அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மணவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பார்த்தீங்கன்னா பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற காரியம் mathew ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்துல வாசிக்கிறேன். அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றார். பார்த்தீங்கன்னா தம்முடைய ஜனங்கள் இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிப்பதற்காகவே பிதாவான தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த பூமியில அனுப்பினார். அது பிறந்த நாளாக எண்ணி நாமளும் அதை கிறிஸ்துமஸாக கொண்டாடுகிறோம். இது தவறல்ல. ஏனென்றால் நாட்களை விசேஷித்துக் கொள்கிறவனுக்கு விசேஷம்தான், தேவனுக்கு வேண்டி அதை விசேஷித்துக் கொள்கிறார்கள். இன்னும் ஒன்று, தேவன் இந்த நாட்களில் பிறக்கவில்லை என்று அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படி என்ன, ஏன்னா வேதத்தில் என்ன கொடுத்துருக்கோ அதை தான் நாங்கள் வந்து அதை தான் ஏற்றுக்கொள்வோன்ற. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா தவறு இல்லை. ஏனென்றால் ரெண்டுமே தேவனுக்காகத்தான். சரி, இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே பிறந்தார், மனுஷ ரூபத்தில் மனுஷகுமாரனாக. இப்போ இயேசு கிறிஸ்து பூமியில பிறந்தாரா, நாம் அவரில் பிறந்தோமா என்றால், முதலாவது அவரு இந்த பூமியை தேவன் சிருஷ்டிக்கும் போது தம்முடைய வார்த்தையாகிய முதற் பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்து அதை தேவனாகிய கர்த்தர் என்ற நாமத்தில் வெளிப்படுகிறார். மனுஷனை மண்ணினாலே உண்டாக்கி அவருடைய சுவாச காற்றை அவருக்கு ஊதினார். அதனால் மனுஷன் ஜீவ ஆத்மா ஆனான். இப்ப யாரிலிருந்து யார் பிறக்கிறாங்க? சரி, இப்பொழுதும் நாம் ஒவ்வொரு நொடி பொழுதும் அவரிலிருந்து தான் நாம் பிறக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா ரட்சிப்பு, ரட்சிப்பின் மூலியமாக ஒவ்வொரு நொடி பொழுதும் இஸ்ரவேல் ஜனங்கள் கண்டு விசுவாசித்தார்கள், காணாமல் விசுவாசிப்பவர்கள். இன்னைக்கு நம்ம ஞானத்தானம் பெறுகிறோம். ஞானத்தானம் பெறும்போது பார்த்தீங்கன்னா பழைய மனிதன் மரித்து விடுகிறான், புதிய மனுஷன் புது சிருஷ்டியாக.
ஞானஸ்நானம் எடுக்கும்போது கேட்கப்படுற கேள்விகள் பார்த்தீங்கன்னா, எனக்காக அவர் கேட்பார், உனக்காக இயேசு கிறிஸ்து உன்னுடைய பாவத்திற்கும் சாபத்திற்கும் அவருடைய இரத்தத்தினால் உன்னை மீட்டார் என்று விசுவாசிக்கிறாயா? ஆம், விசுவாசிக்கிறேன். இப்போ பாருங்க, பழைய மனிதன் இறந்து விட்டான், புதிதாக பிறந்தது யார்? இதில் பார்த்தீங்கன்னா சிந்தித்து பார்ப்போம். இதுக்குள்ள காரியமாக குற்றமாக நான் இதை கூறவில்லை. இதில் பார்த்தீங்கன்னா சிந்திக்கும்படியாக, ஆவிக்குள்ளாக சிந்திக்கும்படியாக, நாம் ஜனங்கள் அல்ல, நாம் பிள்ளைகள், பிதாவுடைய வித்தா இருக்கிறோம். இதுக்காக தேவனுக்கு நன்றி சொல்லுவோம். இந்த நாட்களிலும் பார்த்தீங்கன்னா பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற இந்த காரியத்திற்காக நன்றி சொல்லுவோம். இந்த காரியத்தின் மூலியமாக எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.